Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. T N P S C வர மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய குரூப் ஃபோர், அதுக்கப்புறம் ஜூலை மாதம் வர இருக்கக்கூடிய குரூப் டூ, இந்த ரெண்டுக்குமான பேட்சஸ் ஓகேங்களா? தனிப்பட்ட முறையில் அந்த விஷயத்துக்கான பேட்சஸ் நம்ம அகாடமியில் ஸ்டார்ட் ஆக போகுது. லாஸ்ட் வீக் நம்ம டெமோ கிளாஸ் டெமோ கிளாஸ் கொடுத்துருந்தோம். டெமோ கிளாஸ்க்கு நேரில் வர முடிஞ்சவங்க தான் வந்திருந்தாங்க. இந்த வாரத்துல இருந்து நம்ம BATCH ஸ்டார்ட் பண்ணி கிளாஸஸ் கொண்டு போக போகிறோம். அதுக்குரிய அனௌன்ஸ்மெண்ட் தான். ஆக்சுவலாக group two, two A, four எல்லாத்துக்குமான பேட்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கம்மிங் சாட்டர்டே சனிக்கிழமை இந்த BATCH வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக BATCH வந்து ரெண்டு, அதாவது வந்து நமக்கு வீக்கெண்ட் பேட்சஸ் இப்போதைக்கு நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, மேலே ஏதாவது BATCH பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ நம்மளுடைய அகாடமியுடைய BATCH எப்படி போக போகுது, என்ன மாதிரி நம்ம கொண்டு போக போகிறோம், இது எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா மொத்தமாக இந்த BATCH எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிறப்பு அம்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தினந்தோறும் டெய்லி டாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நீங்கள் படிங்க, ஃபர்ஸ்ட் சிலபஸ் தான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். அப்புறம் டெய்லி நீங்கள் அன்னன்னைக்கு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுப்போம். உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ ஹிஸ்ட்ரிலாம் நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரியில மன்னர்களுடைய பட்டப்பெயரை மட்டும் தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியை மட்டும் படிச்சுட்டு வாங்க. இப்ப நிறைய கேட்குறாங்க ஓரெழுத்து மொழி, புக்கில் இருக்கிறத மட்டும் தொடங்க ஒரு நாளைக்கு படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு டெய்லி அன்னன்னைக்கு ஒரு டாஸ்க் கொடுத்து கேள்வி கேட்டு உள்ள அனுப்புறோம். அதுக்கப்புறம் வாரந்தோறும் தேர்வு கம்பல்சரி. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்னன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் நடத்துகிறோமோ, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீக்கில் வந்து ஒரு மூணு டாபிக் நாலு டாபிக் முடிச்சிருக்கோம். அந்த நாலு டாபிக் அந்த வீக்கில் டெஸ்ட் டெஸ்ட் எழுதினா மட்டும் தான் அந்த வீக் நீங்களும் படிச்சிருப்பீங்க, நாங்களும் ஒரு கம்ப்ளீஷன் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் முடிச்சது. ஓகே, அப்போ வாரந்தோறும் ஒரு தேர்வு. அதுக்கப்புறம் மெயின் ஃபோக்கஸ் நமக்கு இரநூறு கொஸ்டின் கேட்டாலும் இரநூறு கொஸ்டின் எதுதான் டாமினன்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழும் மேக்ஸ் தான், ரெண்டுமே நூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ இந்த நூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கான தமிழும் மேக்ஸும் தான் நம்ம என்ன பண்றோம்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், சிறப்பு கவனம் அதுக்கு தான் கொடுக்குறோம். புது சிலபஸ் அடிப்படையில் தான் தமிழ் கிளாஸஸ் போக போகுது. கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் எல்லாமே அது கூட சேர்ந்து தான் ஃபீஸ், தனியாக எதுவும் பே பண்ண தேவையில்லை, எல்லாருக்குமே மெட்டீரியல் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து டவுட் கிளியரிங் செஷன். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் நடத்திட்டு அப்படியே போயிடுறது, பசங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்றது இல்லை. மேபி கிளாஸ் லேட் என்ன டவுட்ஸ் இருக்கா அப்படின்னு ஸ்டாஃப் கேட்டாலும் எல்லா பசங்களோட பசங்களா டவுட் கேட்கறதுக்கு அவங்க வந்து டவுட்டை சொல்றதுக்கே அவங்களுக்கு தயக்கமா இருக்கும். நம்ம என்ன பண்றோம்னா ஒரு செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் தனியா என்ன பண்றோம்னா ஸ்டாஃப் வந்து தனியா இருப்பாங்க, ஒன் ஆன் ஒன் யாராவது தனிப்பட்ட உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க தனியா வந்து ஸ்டாஃப் கிட்ட கன்சர்ன் சப்ஜெக்ட் ஸ்டாஃப் கிட்ட நீங்க என்ன பண்ணிட்டு போயிடலாம், டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போய்க்கலாம். ஓகே, இது நம்ம மெயினா ஃபோக்கஸ் பண்றது. ஓகே, இது அல்லாம கிளாஸஸ் பைலிங்குலா போக போகுது. சரி, நான் கொஞ்சம் தமிழ்லையும் படிப்பேன் இங்கிலீஷ்லையும் படிப்பேன். ஓகே, இப்போதைக்கு நம்ம ஜென்ரல் தமிழுக்கு மட்டும் தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? நான் தமிழ் மீடியத்திலையும் படிக்கிறேன் இங்கிலீஷ் மீடியம்னா ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே கிளாஸஸ் தமிழ்லையும் போக போகுது, இங்கிலீஷ்லையும் போக போகுது. தமிழ் மீடியத்துலையும் நோட்ஸ் கொடுக்க போகிறோம், இங்கிலீஷ் மீடியத்தையும் நோட்ஸ் கொடுக்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட். ஓகேங்களா? கிளாஸ் எப்படி போக போகிறது? ஓகேங்களா? மேற்படி உங்களுக்கான மென்டார்ஷிப்பு, இந்த சப்ஜெக்ட் நான் வீக்காக இருக்கேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் கொடுங்க, வாலண்டியர் இருக்கக்கூடிய பசங்களுக்கு, இல்லை சார் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும் நான் படித்தா போதும், நான் மெயினாக டெஸ்ட் பேட்ச் போடுறேன் அப்படின்னா சீக்கிரமாகவே நான் டெஸ்ட் பேட்ச் குறித்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? டெஸ்ட் BATCH எப்படி போக போகுது, டெஸ்ட் BATCH எப்போ லான்ச் பண்ண போகிறோம், டீட்டெயில்ஸ் நான் சீக்கிரமாகவே சொல்லிடுறேன். நாங்கள் ஒரு டெஸ்ட் BATCH வந்து இந்த மந்த் எண்டில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளானிங் வச்சிருக்கோம். ஓகே, ஏன்னா குரூப் ஃபோரை மையப்படுத்தி டெஸ்ட் BATCH, குரூப் டூ மையப்படுத்தி, இப்போதைக்கு குரூப் ஃபோர் மையப்படுத்தி test batch. Classes group two and group four ரெண்டு பேருக்கும் காமனாக போக போகுது. ஓகேங்களா? ரைட். இது குறித்த மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், நம்மளுடைய அகாடமியோட அட்ரஸ் வேலூர் தான் branch, Chennai I A S academy Vellore Vellore தான். ஓகேங்களா? நம்பர் நூற்றி எட்டு Dinakaran bus stop, opposite to அம்மா உணவகம், near to government school, Vellore. ஓகேங்களா? ஸ்டாப்பிங் பொறுத்தவரை தினகரன் ஸ்டாப்பிங். ஓகேங்களா? இந்த ஊரிஸ்கால் அந்த சிஎம்சி ஐ ஹாஸ்பிட்டல் இருந்து வரக்கூடிய அடுத்த ஸ்டாப்பிங். மேலும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம கிட்ட Facebook and Instagram channel, YouTube channels இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine zero four three two double one four double ஒன்ங்கிற நம்பருக்கோ, அல்லது nine three six three seven zero five sorry seven zero one five double ஒன்ங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ இது பேட்ச்சு இந்த குரூப் ஃபோரில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடி என்கிற இயர்னாலும் இந்த யூத் இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் வாய்ப்புங்கிறது வந்து கிடைக்கும், கிடைக்காம இல்லை, தள்ளி தள்ளி போயிடக்கூடாது. அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் நல்லா பயன்படுத்தி நல்லா படிச்சுக்கோங்க. Very all the best. Thank you.